Velachery Sri Ayyappan Guruvayurappan temple ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் Velachery ஸ்ரீ ஐயப்ப பக்தர் சபா என்ற பெயரில் பஜனகூடமாக ஆரம்பிக்கப்பட்டது. ஐஐடி ரிட்டையர்டு ப்ரொஃபஸர் திரு தாமோதரன் நம்பூரி அவர்கள் இலவசமாக சபாவுக்கு அளித்த இடம்தான் இந்த கோவில் இருக்கும் பர்மிஷன். அதை ஒரு கோவிலாக உருவாக்க வேண்டும் என்ற பக்தரை கோரிக்கை ஏற்றுக்கொண்டு சபா இதை ஒரு கோவிலாக மாற்றி அமைக்கலாம் என்று தீர்மானிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு கோவிலில் முழு வேலைகள் முடித்து கும்பாபிஷேகம் நடைபெற்றது. எல்லா வருஷம் பிரதிஷ்டாதின பூஜைகள் நடைபெறுவதுண்டு. கும்பாபிஷேகம் நாள் அன்னைக்கு எல்லா வருஷமும் பிரதிஷ்டான பூஜை மற்றும் கலச பூஜை இல்லாமல் அன்னதானத்துடன் சிறப்பாக நடைபெறுவதுண்டு. எல்லா வருஷமும் டிசம்பர் செகண்ட் வீக் சாட்டர்டே ஐயப்பனுக்கு விசேஷால் பூஜா மற்றும் அர்ச்சனைகள் நடைபெறும். முக்கியமாக சகசிரநாம அர்ச்சனை பக்தர்களோட அவர்களாகவே அர்ச்சனை பண்ணக்கூடிய அளவுக்கு விளக்கு வச்சு பூஜை செய்யப்படும். அதில் பங்கேற்பதற்கு தனி கட்டணம் கிடையாது. அர்ச்சனை பிரசாதத்துக்கு மட்டும்தான் கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. விருப்பம் பக்தர்கள் அவங்களுடைய பெயர் நட்சத்திரத்தில் அர்ச்சனை செய்து கொள்ளலாம். ம காலை சிற்றுண்டடியன், மதியம் சாப்பாடு, இரவு அன்னதானத்துடன் சாயங்காலம் கலை நிகழ்ச்சிகளுடன் முடிவடைகிறது. அது இல்லாமல் மண்டலம் கார்த்திகை ஒன்று முதல் எல்லா சனிக்கிழமைகளிலும் அன்னதானம் சபா சார்பாக நடத்தப்படும். மற்றும் பக்தர்களோட வேண்டுகோளுக்கு ஏற்ப அவர்கள் விரும்பும் நாள்களில் அவர்களும் அன்னதானத்தில் ஸ்பான்சர் செய்யலாம். அது தனி கட்டணம் வசூலிக்கப்படும். முந்நூறுலேருந்து நானூற்றம்பது பேர் வரை சனிக்கிழமை மற்றும் நாளை நடைபெறும் அன்னதானத்தில் மக்கள் கூட்டம் திரளாக கலந்து கொள்ளும். பூஜா போன்ற விஷயத்தில் மிக சிறப்பான சில பூஜைகள் இங்கே நடைபெற்று வருது. குழந்தை பாக்கி இல்லாத கஷ்டப்படுறவங்களுக்கு சந்தான சூக்த அர்ச்சனை நிறைய பக்தர்கள் இங்கே வந்து சந்தோஷமாக அவங்களோட வேண்டுதலை நிறைவேற்றி திருப்பி குழந்தைகளுக்கு அன்னப்பிராசம் இந்த கோவிலே பண்ணுறாங்க. குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுபவர்கள் தங்கள் மாங்கல்யத்தை காப்பாற்றுறதுக்கு மாங்கல்ய சூக்தார்ச்சனை அது போன்ற சிறப்பு வழிபாடும் இங்கே நடத்தப்படுகிறது. மிக குறைந்த கட்டணமாக ஐம்பது ரூபா மட்டும்தான் அதுக்கெல்லாம் நாங்கள் கோவில் தட்சிணையாக ஏற்றுக்கொள்கிறோம். எல்லா சனிக்கிழமைகளும் எல்லா பக்தர்களும் பங்கேற்கும்படி சிறிய கட்டணம் எழுபத் எழுபத்தஞ்சு ரூபா கட்டணத்துடன் கணபதி ஹோமம் நடைபெறுகிறது. தனியாக அவங்க விருப்பப்பட்டு கணபதி ஹோமம் நடத்த வேண்டும்னா ஆயிரம் ரூபாய் கட்டணம் வசூலிக்கப்படும். அந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்க முடியாத பக்தர்கள் சனிக்கிழமை வரும் கூட்டு கணபதி ஹோமத்தில் அவங்க பேர் நட்சத்திரத்துடன் அவங்க குடும்பத்தையும் கலந்து கொள்ளலாம். அந்த வசதியும் செய்து கொடுக்கிறோம். சாதாரண எளிமையான பக்தர்களும் கோவில் அவங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்கு அது போன்ற வசதிகளை செய்து கொடுத்துருக்கோம்.
மதியம் எப்போவுமே பால் பாயசம் நிவேத்தியம் இருக்கும். அந்த நிவேத்தியம் பண்ண பிரசாதத்தை நாங்கள் பக்தர்களுக்கு விநியோகம் செய்து கொடுக்குறோம். இரவு வந்து நெய்ப்பாயசம் நிவேத்தியம் இருக்கும். அதுவும் பக்தர்களுக்கு அந்த நிவேத்திய பிரசாதம் பக்தர்களுக்கே விநியோகம் செய்கிறது தான் இங்கே வழக்கம். காலை ஆறு மணிக்கு கோவில் திறந்து கணபதி ஹோமம், அபிஷேகம் மற்ற காலை பூஜைகளுடன் பத்து மணிக்கு மதிய பூஜையுடன் பத்தரை மணிக்கு கோவில் திறந்தது. திருப்பி மறுபடியும் மாலை ஐந்து மணிக்கு திறந்து எட்டு மணிக்கு இரவு பூஜை மு முடித்து ஆறரை மணிக்கு தீபாராதனை, எட்டு மணிக்கு இரவு பூஜை, எட்டரை மணிக்கு ஹரிவராசனுக்கும் நடை சாத்துது. இதுதான் அன்றாட கீழ்வழக்கம். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு கோபுரத்துக்கு வேலை முடிந்து கும்பாபிஷேகம் பண்ண தருணம் வந்துவிட்டது. கிட்டத்தட்ட ஏழு நாள் தான் மீதி என் கையில் வச்சு இருந்தது. அஞ்சு லட்சம் ரூபா தேவைப்படும் கும்பாபிஷேக செலவு மட்டும். ஆனால் என்கிட்ட பணமே இல்லை, எல்லாமே காலியாகிடுச்சு, கடன் தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது தான் ஆண்டவனர் மூளையை கொஞ்சம் செலவு செய்து விட்டேன். என் மனசில் பெற்ற ஒரு தோன்றன்னு மட்டும்தான் சொல்ல வேண்டும். இந்த பத்து அவதாரத்தையும் யாராவது பக்தர்களிடம் ஸ்பான்சராக கேட்கலாம் அப்படின்னு நினச்சி ஒரு பிட் நோட்டீஸ் மட்டும் போட்டு காலையில் வந்து ப்ரெஸ்ஸு கொடுத்து சாயந்தரம் ப்ரூஃப் பண்ணி பார்த்து மறுநாள் காலையில் எனக்கு நோட்டீஸ் கிடச்சிது. நான் விநியோகம் செஞ்சு ஒரு அவதார ஸ்பான்சர்ஸ் பதிமூவாயிரத்தி ஐநூறுரூவா என்று மட்டும் குறிப்பிட்டப்பட்டது நோட்டீஸு. ஆனால் எனக்கு அஞ்சு லட்சம் ரூபா தேவைப்பட வேண்டிய இடத்தில் ஐந்தே நாளில் ஏழு லட்சம் ரூபா வசூலாகிவிட்டது. பகவான் அனுகிரகத்தால் நான் கடன்காரன் ஆகாமல் கோவில் கோபுர கும்பாபிஷேகத்தை மிக சிறப்பாக நடைபெற்றது. மூன்று வேளை அன்னதானத்துடன் நடைபெற்றது. அது ஐயனுடைய அருள், குருவாயூரப்பனுடைய அருள். எல்லா பக்தர்களும் இங்கே வந்து உங்கள் வேண்டுதலை மனமுருகி மனசாக நீங்கள் காணிக்க போடுறதோ வழிபாடு செய்கிறதோ முக்கியம் இல்லை. ஆத்மார்த்தமாக மனசுருகி பகவானிடம் எனக்கு என் குழந்தைக்கு இன்னதை நீ தர வேண்டும், செய்ய வேண்டும், அவனை காக்கா காப்பாற்ற வேண்டும், அவனுடைய படிப்புக்கு நீதான் உதவி செய்ய வேண்டும், என் பொண்ணோட திருமணத்துக்கு நீதான் உதவி செய்ய வேண்டும் மனசார பிரார்த்தனை செய்த அத்தனை பக்தர்களுக்கும் அவருடைய வேண்டுதலை பகவான் ஐயப்பனும் குருவாயூரப்பனும் பரிபூர்ணமாக நிவர்த்தி செய்யப்பட்டுள்ளது என்பது எனக்கு கண்கூடாக தெரியும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் இங்கே வந்து குழந்தையை வேண்டி வழிபாடு செய்தவங்களுக்கு குழந்தை பிறந்து அந்த குழந்தைக்கு அன்னப்பிராசம் இந்த கோவிலே செய்யும்போது நமக்கு மனசுக்கு ரொம்ப ஆறுதலாக இருக்குது. ஏன்னா அஞ்சு வருஷம் ஆச்சு, பத்து வருஷம் ஆச்சு திருமணம் ஆச்சு, என் பொண்ணுக்கு ஒரு குழந்தை பிறக்கலன்னு சொன்னது. கோவிலுக்கு வந்தவங்க அந்த கோவிலில் வேண்டுதலை ஏற்றி செஞ்சு அந்த குழந்தையோட நம்ம முன்னே வந்து கோவில் குழந்தைக்கு அன்னப்பிராசம் பண்ணணும், துலாபாரம் பண்ணணும் சொல்லும்போது நமக்கு அதுக்கு மே இந்த கோவில் கட்டி கிடைத்த ஒரு பயங்கரமான ஆத்ம சந்தோஷமே அது ஒன்று. பக்தர்களோட வேண்டுதலை பகவான் நிறைவேற்றி அவர்களே இங்கே வந்து அது சந்தோஷமாக நம்மளை சொல்லும்போது இந்த கோவில் கட்டினோட பரிபூர்ண புண்ணியம் பகவான் நமக்கு வேண்டும் அருள். என்னோட சொந்த லாபம் இல்லை, பக்தர்களுக்கு கிடைக்கிற சந்தோஷம்தான் ஒரு கோவிலை நிர்வாகம் பண்ணுற சந்தோஷம். எல்லா பக்தர்களும் முடிந்த அளவு Velachery நாலாவது குறுக்கு தெருவு தண்டீஸ்வரன் நகரில் அமைந்துள்ள கோவிலுக்கு வந்து பகவானுடைய ஐயனுடைய அருள் பெற்று சந்தோஷமாக நீடூரி வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
ஒவ்வொரு ஏகாதசிக்கு நாங்கள் இங்கே வந்துட்டு ரெண்டு நாளைக்கு உட்காந்துட்டு இது பண்ணுவோம். கார்த்தால சீக்கிரமாக வந்துட்டு ஃபுல் நாராயணியம் பாராயணம் பண்ணுவோம். அதை தவிர ஒவ்வொரு விசேஷங்களுக்கும் அதுக்கெல்லாம் வந்துட்டு எல்லா இதுவுமே இது பண்ணுவோம். இப்போ வந்து இந்த சாட்டர்டே அன்னைக்கு இது வைக்கத்த அஷ்டமி இதெல்லாம் வருது. அதுக்கு சிவனோட ஸ்தோத்திரமும் சொல்கிறோம். எல்லா ஸ்லோகமுமே சொல்லி தேவியோட சிவன் விஷ்ணு எல்லாமே சொல்கிறோம். எல்லாரும் நல்ல சக்தி வாய்ந்த கோவில்னே சொல்லலாம். வியாழன் சனி ரெகுலராக வந்துட்டு இருக்கோம். மீதி நாள்ல ஏதாவது விசேஷங்கள் வர சமயத்துல அந்த மாதிரி நாங்கள் வருவோம். எங்களோட குரூப் வந்து மகிழா சபா. நாங்களும் இங்கே வந்துட்டு ஆடி மாசம் ஃபுல்லா வந்து பகவத் சேவைன்னு சொல்லுவா. சாயங்காலம் அம் அம்பாளுக்கு வந்துட்டு பகவத் சேவை பண்ணி அது எல்லா நாளுமே தேவி மகாத்மியம் எல்லா ஸ்லோகமும் சஹஸ்ரநாமம் எல்லா சஹஸ்ரநாமம் எல்லாமே எல்லா பூஜையும். அதை தவிர வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ராகு காலத்துல அம்பாளுக்கு பின்னாடி இருக்க அந்த அம்பாளுக்கு ராகு கால பூஜையும் எல்லாரும் பண்றா. ஸோ எல்லாம் ரொம்ப இதாக இருக்கு, நல்லாவே இருக்கு. எல்லாரும் இங்க இருக்கு வரவாள் போறோம் எல்லாருமே ஆல் are happy அப்படின்னே சொல்லலாம். அதே போல இங்க இந்த ஆடி மாசத்துல வந்து ராமாயண மாசம் சொல்லுவாங்க. இந்த ராமாயண மாசத்துல வந்துட்டு ஒருத்தர் ஒரு சீனியர் பர்சன் ஒருத்தர் வந்துட்டு அவர் ஃபுல்லா இந்த இது வாசிப்பார், ராமாயணம் வாசிப்பார். அதை தவிர சுந்தரகாண்டமும் இங்க நாங்கள் எல்லாரும் வாசிக்கிறோம்.
நான் நாற்பது வருஷமாக பூ வியாபாரம் பண்ணுறேம்மா. நான் ஐயப்பனுக்கு நான் எழுபத்தஞ்சு ரூபா மாலை, அஞ்சு மாலை கொடுப்பேன். எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு அஞ்சு மாலை கொடுத்து, அப்போல்லாம் வந்து விலை கம்மியாக இருந்து கொடுத்துருந்தேன். நல்ல பவர்ஃபுல்லான சாமி. கே ஒரு ஆக்சிடெண்ட் ஆச்சு போன வருஷத்தில். ஆனால் அவர் தான் காப்பாற்றி விட்டார். நான் இந்த பொ இதை பூ விற்று தான் என் குடும்பத்தை காப்பாற்றுறேன். ஆனால் எப்படி இருந்தாலும் கடவுள் எனக்கு காப்பாற்றிக்கின்னு வராரு. ஆனால் எல்லாரும் வந்து வந்தாங்கன்னா வேண்டி வர்றது அது நடக்குது, நல்லதாகுது.